முதல்ல கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு அவர் இறந்துட்டார். அப்பவே அப்ப இருந்த அந்த மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் அவர்கள், இல்ல இல்ல இது கள்ளச்சாராயம் சாவு கிடையாது, இது வயிற்று போக்குனால இறந்துட்டாருன்னு ஒரு பொய்ய சொல்லிட்டார். பொய்ய சொன்ன காரணத்தால் கள்ளச்சாராயத்தை குடிச்ச மத்தவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஓஹோ, இது கள்ளச்சாராயம் இல்ல, அவங்களும் குடிச்சாங்க. அது அன்னைக்கு மட்டும் அந்த கலெக்டர் உண்மையை சொல்லியிருந்தாருன்னா, இல்ல இது கள்ளச்சாராயம், குடிச்ச மத்தவங்க எல்லாம் உடனே ஆஸ்பத்திரிக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ஒரு ஐம்பது பேரை காப்பாத்திருக்கலாம். ஆனா துரோகிகள் படு வேணுமே பொய்ய சொல்லி கள்ளச்சாராயம் இல்லை என்று பொய்ய சொல்லி இன்னைக்கு அறுபத்தி ஏழு பேர் நம்ம இழந்திருக்கிறோம். அறுபத்தி ஏழு பேர். இதுல என்னன்னு வந்து நான் பார்த்தேன், எனக்கெல்லாம் மனசெல்லாம் தாங்கல. தெரு தெருவா பார்த்தா இங்க பார்த்தா ஒரு பத்து போனோம், பத்து சாவு இந்த தெரு, அந்த அடுத்த பக்கத்து தெருவுல பார்த்தா பதினஞ்சு. இப்படி அவ்வளவு மோசமா நான் என் வாழ்க்கையில பார்த்தது கிடையாது. இதுல யாரு காரணம்னு பார்த்தா, இது காலகாலமா கள்ளச்சாராயத்தை வித்துட்டு இருக்கிறாங்க, காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துல யாருன்னு பார்த்தா திமுக. திமுக அடிமட்டத்துல யாருன்னா திமுக. அந்த மலையில காசுறவங்களுக்கு ஒரு திமுக எம்எல்ஏ, அவங்க அவன் தான் காட் ஃபாதர். இங்க விக்கிறவனுக்கு இன்னொரு காட் ஃபாதர் இந்த தொகுதியில, இவருக்கு காட் ஃபாதர் திருவண்ணாமலையில் இருக்கிறாரு. எல்லா காட் ஃபாதரும் இந்த தேர்தலில் வீட்டுக்கு போக போறாங்க. அது மட்டும் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அது எனக்கு உறுதி. ஏன்னா நானும் இந்த நடைபயணத்துல ஊர் ஊரா போயிட்டு வரேன். போய் நான் மக்கள்கிட்ட கேட்கிறேன், பொதுவானவங்க பொதுவானவங்க கேட்டா, ஏமா திமுக பத்தி நான் நினைக்கிறேங்க, ஐயோ அவங்களா மோசமானவங்க, அவங்க எல்லாம் ஒழியணும். இப்படிதான் ஒவ்வொரு தாயுடைய மனசு அவ்வளோ கோபத்தில் இருக்கிறது. ஒவ்வொரு பெண்ணுடைய மனசுல இந்த எண்ணம் தான் இருக்குது. ஒவ்வொரு விவசாயியுடைய மனசுல இந்த எண்ணம் தான் இருக்குது. இது வானம் பார்த்த பூமி. ரிஷிவந்தம் தொகுதி எல்லாம் எல்லா விவசாயிகள் தான், விவசாய குடும்பத்துல தான் இருக்காங்க. வானம் பார்த்த பூமி. இந்த தொகுதியில எதுவுமே சிறப்பு திட்டம் எதுவும் கிடையாது, நீர்ப்பாச திட்டம் எதுவும் கிடையாது. அந்த நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் நந்தன் கால்வாய் தேர்தல் நேரத்துல தான் சொல்லுவானுங்க. நாங்க எவ்வளோ கேட்டுட்டு இருக்கிறோம். சுத்தி பக்கத்துல இருக்க தென்பெண்ணையில ஒரு அஞ்சு கிலோமீட்டர்ல ஒரு தடுப்பணை கட்டுங்க. இப்படி ஒவ்வொரு ஆத்துலயும் கெடில ஆத்துல ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தடுப்பணை கட்டுங்க. அதை யாவனும் கட்டல. ஏன் கட்ட மாட்டாங்க தெரியுமா தடுப்பணை? மணல் கொள்ளை அடிக்க முடியாது. இப்படி இவ்வளோ மோசமா ஊழலுக்காக, லஞ்சத்துக்காக, காசுக்காக இவங்க என்ன வேணா செய்வார். அதனாலதான் நான் கேட்கிறேன், மீண்டும் மீண்டும் கேட்பது, இந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை உருவாக்கியது நம்முடைய இனமான காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தினால்.
பாட்டாளி மக்கள் கட்சியுடைய போராட்டத்தினால்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. எவ்வளவு காலமாக நம்மளுடைய கோரிக்கை உருவாக்கி பிறகும் எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. என்ன நீங்க கேட்டீங்க? இந்த இந்த கள்ளக்குறிச்சி இந்த ரிஷிவந்தியம் தொகுதியில ஒரு தாலுகா ஒரு தாலுகா மாத்தணும். இதே உறுதி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்தில் நேரத்தில் இந்த வந்து இந்த பேச உறுதி கொடுத்தார். நாங்கள் வெற்றி பெற்றவுடன் ரிஷிவந்தியம் மையமாக ஒரு தாலுகாவை நாங்கள் புதிதாக அறிவிப்போம் என்று சொன்னார்கள். வந்து நாலரை ஆண்டுகள் இந்த எம்எல்ஏ என்ன பண்ணிட்டாரு? அவரு ஊருக்கு கூட்டிட்டு போயிட்டார், அவர் ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டார். சரி பரவாயில்ல, எடுத்துட்டு போங்க. ஏன் இதை ஒண்ணு உருவாக்குங்க, இது அறிவிங்க. அறிவித்தா கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சி அடையும்.